Hi friends, good morning. கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு என்னடா காலையிலே ரெண்டு பேரும் நின்று கிளம்பிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்து சாட்டர்டே, சனி பிரதோஷம். ஸோ நாங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போகிறதுக்காக தான் காலையிலே ரெடி ஆயிட்டோம். எந்த சிவன் கோவிலுக்கு நாங்கள் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எங்கள் ஊர் வந்து விழுப்புரம். விழுப்புரம் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் போனால் பனையபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பனங்காட்டீஸ்வரன் அந்த சிவன் கோவில் தான் போயிட்டுருக்குறோம். அது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டெம்பிள் அது. அந்த கோவிலுக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். போகிற வழி எல்லாமே நான் நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே காலையிலேயே கொஞ்சம் நாங்கள் போகிற நேரம் பார்த்தீங்கன்னா தூறல் போட்டுச்சு வேற. அப்படியே கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்துட்டோம். வெயில்லாம் இல்லை, நல்ல வேளை போயிட்டோம். ஸோ போகும்போதே அப்படியே வழியில் செல்ஃபிஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு போனோம். ஒரு வழியாக கோவில் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இதுதான் இந்த கோவில். ஆக்சுவலாக ஏன் இந்த கோவில் வந்து அந்த க்ரீன் கலர் கிளாத்லாம் போட்டிருக்காங்கன்னா, கம்மிங் ஜூலை மந்த் வந்து அங்கே கும்பாபிஷேகம் நடக்குது. அதனால வந்து அப்படி போட்டிருக்காங்க. சரி, இவர் போய் பைக் பார்க் பண்ணிட்டு வரட்டும், அது வரைக்கும் நான் மேலே வீடியோ எடுத்துட்டு இருக்கலாம்னு எடுத்துட்டு இருந்தேன். ஸோ அவர் வந்துட்டாரு, கோவிலுக்குள்ள போகலாம். நாங்கள் ஆக்சுவலாக சனி பிரதோஷம் நல்லா பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைச்சோம். கோவில் கும்பாபிஷேக வேலையினால கொஞ்சம் நார்மலா எப்பவும் போலதான் இருந்துச்சு. கோவில்ல கூட்டமும் அதிகமா இல்லை, யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. இவர் தான் வந்து மூலவர் லிங்கம் இருக்கிறாங்க. இந்த கோவில் ஃபுல்லாவே உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கேன். எல்லாமே ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாருமே இல்லை இந்த கோவில், என்ன தவிர வேற யாருமே நடந்து போல. இங்க என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுக்கிறாரு, அவ்வளவுதான். ஸோ நான் இப்போ போயிட்டு இருக்கிறேன் இந்த சன்னதி என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி. அது விநாயகர் சன்னதி. விநாயகருக்குன்னு ஒரு தனி குட்டி மண்டபம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போனோம் அந்த கோவிலை சுத்தி வந்தோம் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்கு. அப்பதான் முருகரை வந்து அபிஷேகம் பண்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து ஃபேமஸ் பனங்காட்டீஸ்வரன் சொன்னேன் இல்லையா, இதுதான் வந்து தல விருட்சம். ஆக்சுவலா இந்த கோவில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா இதுதான். முன்னாடி இந்த பனைமரம், இந்த 4 பனைமரத்துக்கு கீழே அந்த லிங்கம் இருக்குல்ல, இது மட்டும்தான் கோவிலா இருந்துச்சு. நாட்கள் ஆக ஆக, வருஷங்கள் ஆக ஆக தான் வந்து கோவிலா இது எல்லா சாமியுமே கொண்டு வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான கோவில். என்ன ஸோ அந்த பனங்காட்டி ஈஸ்வரன் அந்த தலைவிருட்சத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கோவிலுக்குள்ள யாருமே இல்லை. ஸோ நாங்கள் ஒரு குட்டி செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்துட்டோம். அதை எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் போற மண்டபம் சன்னதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன். இந்த அம்மன் வந்து எப்பவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு எப்படி சொல்றது நல்லா அலங்காரத்தோடயே இருப்பாங்க. பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். நான் கொஞ்சம் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க மேபி தெரியுதான்னு தெரியல, இருந்தாலும் அது எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்போடயே இருக்கிறாங்க அந்த அம்மன். நான் வந்து ஒரு 2 டைம், செகண்ட் டைம் தான் இப்போ நான் போறேன். ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது இதே மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக கோவில்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து உட்காந்தாச்சு. மறுபடியும் ஒரு வியூ காமிக்கிறேன் பாருங்க. இந்த கொடிமரம் எல்லாமே இப்போ சேஞ்ச் பண்ணணும் கும்பாபிஷேகத்துக்காக. ஸோ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டர்ன் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக மறுபடியும் நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா விழுப்புரத்துல ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் காசிநாதர் கைலாசநாதர் சிவன் கோவில். அது அந்த கோவிலுக்கு தான் போகிறோம். ஆக்சுவலாக அந்த கோவில் நாங்கள் ரீச் ஆயிட்டோம். விநாயகர் சன்னதி அங்கே போய் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததான் முருகரை பார்க்க வந்து நான் போயிட்டு இருக்கிறேன். முருகரை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரம்மா, சண்டிகேஸ்வரர், இன்னும் நிறையா இருக்காங்க. நவகிரகங்கள், துர்க்கை, எல்லா சன்னதியுமே இருக்கு. இந்த அம்மன் வந்துட்டு அவங்க அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சரி நம்ம அதுக்குள்ள நவகிரகத்தை போய் சுத்திட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் வந்து நவக்கிரகத்தை பார்க்க வந்துட்டோம். நவக்கிரகத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக எப்பவுமே ஏன் நாங்கள் வந்து இப்போ அபிஷேகம் பார்க்கலன்னா, எவ்ரி சாட்டர்டே ஈவினிங் வந்து நாங்கள் ஆஞ்சநேயர் கோவில் போயிடுவோம். அதனால காலையிலேயே சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், சனி பிரதோஷம் போகாமலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுதான் வந்து கொடிமரம். நான் இங்க இருந்துட்டு உள்ள மூலஸ்தானத்துல இருக்க சிவனை வந்து காமிக்க ட்ரை பண்றேன். பட் அதுல அந்த பின்னாடி இருக்க அந்த ஒளிவட்டம் மட்டும் நல்லா தெரியுது. மேபி உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அது எனக்கு தெரியுது. எல்லாமே இங்க இருக்கிற தூண்கள் பார்த்தீங்கன்னா கருங்கல்லால ஆன தூண். ஆக்சுவலா இது எப்ப கட்டினாங்கன்னே தெரியல, பல வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இங்க ஒரு முருகர் சன்னதி ஒண்ணு இருக்கு. அந்த முருகரை பார்க்க தான் நான் போயிட்டு இருக்கிறேன். இப்ப என்னை கூப்பிட்டாரு, அதனால நான் திரும்பி பார்த்தேன் அந்த இடத்துல. இது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சன்னதி. அது ஒரு தனி கோவிலாவே இந்த கோவிலுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்த மட்டும் சுத்தி வர மாதிரிலாம் இருக்கு. இதுதான் சிவன் கோவிலோட கோபுரம். அங்க இருந்து பார்த்தாலே அழகா தெரிஞ்சுது. ஆக்சுவலா ஃபைனலா நாங்க சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதனால கோபுரத்தை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு முடிச்சுட்டு நாங்க ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு போகிற வழியில் எங்களுக்கு ரொம்ப பசிச்சுது. ஸோ ஒரு குட்டி ஹோட்டலாக பார்த்து டைம் வேறு ஆயிடுச்சு. அதனால கிடைக்கிற ஹோட்டலில் நாங்கள் போய் உட்காந்து என்ன இருக்குன்னு கேட்டால் அங்கே வெறும் தோசை தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி கொடுங்க, எனக்கு இலை வந்துருச்சு, என் ஹஸ்பண்ட்க்கு இலை வரல. அதை வச்சு கொஞ்ச நேரம் ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா இலையும் வந்துச்சு, அவருக்கு தோசையும் வந்துருச்சு. பார்த்தீங்களா, தோசையை பார்த்தது எவ்வளோ ஒரு ஹாப்பி அவர் ஃபேஸில். ஸோ தோசைலாம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய், இன்னொரு vlogல மீட் பண்ணலாம்.